Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கும் போது அக்கட்சியினுடைய தொண்டனாக எம்ஜிஆரோடு இணைந்த ஓமப்பொடி திரு பிரசாத் சிங் அவர்கள் இணைந்திருக்காங்க. சில முக்கியமான அரசியல் நகர்வுகளில் நம்ம அவரை இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியில் துவக்க காலத்திலிருந்தே பயணிக்கிற ஒரு நபர். எனக்கு இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேச வேண்டியது என்னன்னா, எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாரோ அதே மாதிரி நடிகர் vijay ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விடுவார். அடுத்த MGR vijay அப்படின்னு பேசுகிறாங்களே, உங்களுடைய பார்வை ஒரு எம்ஜிஆர் தொண்டரா?
முதல்ல Black and White நேயர்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள் கலந்த வணக்கங்கள் சார். சார், நீங்கள் கேட்டீங்க, மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் வாத்தியார் புரட்சித் தலைவர் அவருக்கும் தம்பி விஜய்க்கும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது சார். எம்ஜிஆர் ஆக முடியாது vijay. மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் மாதிரி இந்த உலகத்தில் வேறு யாருமே வர முடியாது சார். அவருக்கு நிகர் அவர் தான், இன்னொருத்தர் வர முடியாது. அவர் ஏ டு ஜெட் வரலும் எத்தனை எண்ணிக்கை இருக்குதோ அத்தனை வரலும் அவர் தான் முதலிடத்துல எல்லாமே எல்லா காரியங்களும் நல்ல காரியங்கள் செஞ்சு நல்ல கட்சியை இது மக்கள்கிட்ட எடுத்துன்னு வந்து மக்களுக்காக உருவாக்கி இந்த கட்சியை கொடுத்துட்டு போனார் சார். இந்த கட்சியை அதிமுகவை மக்கள் கட்சியாக தொண்டர்கள்கிட்ட கொடுத்துட்டு இந்த கட்சியை ஒப்படைச்சிட்டு போனார் சார். புரட்சித் தலைவருடைய துணைவியார் தியாகத் தலைவி அன்னை ஜானகி அம்மா அந்த அம்மா கிட்ட கூட கொடுக்கல, ஜெயலலிதா அம்மா கிட்ட கொடுக்கல, ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட கொடுக்கல, edappadi பழனிசாமி கிட்ட கொடுக்கல, தொண்டர்கிட்ட கொடுத்துட்டு போனார் சார். பைலா பைலா மூலியமா தொண்டந்து சார். இன்னைக்கு அதிமுக தொண்டன் கட்சி, மக்கள் கட்சி, தாய்க்குலங்களுடைய கட்சி, வியாபாரிகளுடைய கட்சி, தொழிலாளர்களுடைய கட்சி. இன்னைக்கு ஆயிரம் வழக்குகள் வந்தாலும் எடப்பாடியார் வந்து அந்த வழக்குகளை வந்து வெற்றி பெற்று வர்றாருன்னா அந்த பைலா தான் சார் காரணம்
அந்த அளவுக்கு எம்ஜிஆர் வடிவமைச்சு வச்சிருந்தார், ஒரு கட்சியை உருவாக்கி வைத்திருந்தார். ஆனா எம்ஜிஆர் மாதிரி திரு vijay அவர்களும் மாறிடுவாரு, அந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு இருக்கு.
சார். vijay வந்து ஒரு சினிமா தானே தவிர மக்கள் திலகம் மாதிரி ஒரு பெரிய கட்டமைப்பு கிடையாது. நான் தூக்கி வளர்த்த பையன் vijay, மூணு மாதம் பையனே நான் மடியில் வச்சு கொஞ்சிக்கின்னு இருப்பேன். அவங்க அப்பா கிட்ட சான்ஸ் கேட்கறதுக்கு போனவன் நான். அப்போ தான் அப்கமிங் டைரக்டரு டைரக்டர் சந்திரசேகருடைய மாமா நீலகண்டன் வாகினி ஸ்டுடியோவில் மேனேஜராக இருந்தார். அவர் என்னை என்னுடைய நாடகங்கள்லாம் பார்ப்பார். அவர் வந்து என்னை அறிமுகப்படுத்தி சந்திரசேகர்கிட்ட என்னை பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் நான் அவர் வீட்டுக்கு போகிறத ஆரம்பித்தேன். அவர் வடபழனியில் கோடம்பாக்கம் அந்த அம்பேத்கர் சிலைக்கு எதிர் தெருவில் அந்த வீடு இன்னும் இடிக்கல. அந்த வீட்டில் தான் ஒரு மாடியில் இவங்க இருந்தாங்க. சோபனா மேடம், சந்திரசேகர், vijay குழந்தை சார். அவங்க அம்மா சமையல் செய்யும்பப்போ அழுந்தாருன்னா நான் தான் தூக்கி வச்சுக்கின்னு மடியில் வச்சுக்கின்னு கொஞ்சம், புரியுதுங்களா? நடிகனாக இருக்கார். நான் நிறைய படங்கள்லாம் பார்க்குறேன். அதுக்காக எம்ஜிஆர் ஆகிட முடியாது சார். ஆனானப்பட்ட நடிகர் திலகம் எம்ஜிஆர் மாதிரி ஆக முடியுது? உலகநாயகன் ரஜினிகாந்த் என்ன சார் ஆக முடியுதா? முடியாது சார். எம்ஜிஆர் சேவை, மக்கள் சேவை. அவர் கீழே இருந்தார் சார், தொண்டனோடு இருந்தார், தொண்டன் கூடவே இருந்தார். அவர் வந்து அதிகமாக நேசிச்சது தாய் குலங்களையும் தொண்டனுங்களை தான் சார். ஏழைங்களுக்கு கண்ணா அவர் முன் முன்கூட்டியே வந்துடுவார். கேட்கறதுக்கு முன்னாடியே அங்கே என்ன ஆச்சு, இது என்ன ஆச்சு, அது என்னாச்சு, இவரே ஃபோன் பண்ணி கேட்டு உதவிகள் எல்லாம் செய்வார். ஒருத்தர் கேட்கணுன்றதே கிடையாது. அந்த மாதிரி உதவிகள் தானாக அப்படியே மடை திறந்து வெள்ளம் மாதிரி அவர் உதவிகள் செஞ்சார் சார். அவர் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். எனக்கு எழுபத்தஞ்சு வயசு சார். அவர் கூட பழகினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு கல்யாணத்தில் அண்ணா எங்கள் வீட்டாண்டே இருக்கிற லோகநாதன் சொல்லிட்டு கவுன்சிலர் அவருடைய திருமணத்துக்கு வந்தார். அப்போது அண்ணாவும் மக்கள் திலகமும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருப்போம். நான் ஒரு காலடி அண்டை உட்காந்து நின்றேன். ஃபோட்டோ கூட இருக்குது. லோகநாதனுடைய திருமணத்துக்கு மக்கள் திலகமும் அறிஞர் அண்ணாவும் வந்தாங்க. அதில் வந்து நான் வந்து அவர் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கேன், கலைஞர் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கிறேன், மக்கள் திலகம் கூட ஃபோட்டோ எடுத்திருக்கேன், தியாக தலைவி அம்மா ஜானகி அம்மா கூட ஃபோட்டோ எடுத்திருக்கிறேன்.
அன்னைக்குள்ள அரசியல் பாதையில எம்ஜிஆருக்கு களத்துல மக்களோட பயணிக்கணும் அப்படின்லாம் தேவை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கும் விஜய்க்கு அதே மாதிரி எல்லா வகையான பெண்களுடைய ஆதரவு, இளைஞர்களுடைய ஆதரவு எல்லாமே இருக்கு. அந்த கூட்டத்தை நீங்க பாக்குறீங்க, விஜய்க்கு பின்னாடி எவ்வளவு ஒரு கூட்டம் இருக்குன்னு.
சார் கூட்டத்தை நான் பார்க்குறேன் சார். கூட்டம் போட்டதே சார், கூட்டத்தை பார்த்துட்டு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்ப முடியாது. கலைஞருக்கு லட்சக்கணக்கான கூட்டம் வரும். கடைசி வரலும் அவரு மக்கள் திலகம் உயிரோடு இருக்கிறப்போ அவரால் வர முடியல. அவர் மீட்டிங் போனாங்க லட்சக்கணக்கில் கூட்டம் போடுவாங்க. கூட்டம் கூட்டம் அவரே சொல்லியிருக்காரு, மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு, பகிரங்கமாக சொல்லியிருக்காரு, ஏன் இந்த மாதிரி லட்சக்கணக்கான கூட்டம் கூடுறீங்களே, எனக்கு ஓட்டு போட மாட்டேன்றீங்களே, ஒவ்வொரு கூட்டத்தையும் புலம்பி இருக்காரு. ஆக கூட்டத்தை வச்சு நம்ம எடை போட்டுட முடியாது. ஒரு நடிகர் வர்றாருங்கன்னா எல்லாரும் வருவாங்க சார். நீங்கள் ஒரு சாதாரண ஒரு சின்ன கிங்காங் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன நடிகருங்கள அவங்க வந்தாங்கன்னா ஒரு பத்து பேர், நூறு பேர், ஆயிரம் பேர் இப்படி கூடுறாங்க. அதை வச்சு பண்ண முடியாது சார். ஆயிரம் பேர் கட்சிகளை ஆரம்பித்தாங்க நடிகர்கள், பிக்சரில் இல்லாமல் போயிட்டாங்க. எப்பவுமே தனி மரம் தோப்பாவாது சார்.
இல்லை, அவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய மக்கள் செல்வாக்கு இந்த எல்லாத்துக்கும் இருந்துச்சா?
சார் மக்கள்
நீங்க யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் விஜய மாதிரி இன்னும் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாரும் பயப்படுற அளவுக்கு மற்றவர்கள், ஏன்னா எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுக ஒரு அச்சம் இருந்துச்சு. அதே மாதிரி இன்னைக்கு திமுக அச்சம் அப்படிங்கிறதே விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கனால தானே, மற்றவங்க ஆரம்பிக்கும் போது இல்லையே.
இல்லை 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 அது வந்து நீங்கள்
நீங்க பாக்யராஜ் கட்சி ஆரம்பிக்கும் போதோ டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிக்கும் போதோ இந்த மாதிரிலாம் பயந்தாங்களா
இல்லை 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 அதுக்கு காரணம் வந்து விஜய்க்கு வந்து ரசிகர்கள் வந்து ஆந்திராவில் இருக்காங்க, வடநாட்டில் இருக்காங்க, கேரளாவில் ஜாஸ்தியாக இருக்காங்க, கர்நாடகாவில் இருக்காங்க. எல்லா படமும் எல்லா ஊர் ஊர்லேயும் ஓடுது. அவங்கெல்லாம் வர்றாங்க சார். அவங்களுக்கு இங்கே ஓட்டு ஏது சார்? அந்த ரசிகர்களுக்கு இங்கே ஓட்டு ஏது? முதல் கூட்டம் நடத்தும் போப்போ மக்கள் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்களா, விஜய் பார்த்தோம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கினே இருந்துட்டாங்களே. நானும் கூட ஊடகத்தில் பார்த்தேனே. அது ஓட்டு ஆகுமா? ஆகாது. ஒரு நடிகர் வர்றாருன்னா பார்க்கறதுக்கு ஜனம் கூடுவாங்க, வேண்டியவன் வேண்டாதவன் பா எல்லாரும் வருவாங்க. ஒரு நடிகரை நேரடியாக நம்ம பார்க்க போகிறோம், சினிமாவில் பார்த்ததேன்ட்டு. இப்போ வந்து அதை நேரில் பார்த்து அவங்க வந்து
சார்? இப்படிதான் திமுக எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது நடிகர் நடிகருக்கு கூட்டம் கூடுது. கடைசி வரைக்கும் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன பிறகு கூட திமுகல இருந்து அவர் ஒரு தலைவராக ஒத்துக்கல, நடிகன் ஆட்சி அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் கருணாநிதி அவர்களே எனக்கு கூட்டம் கூடுது ஆனா ஓட்டா வர மாட்டேங்குது, எம்ஜிஆருக்கு கூட்டம் கூடுது அது ஓட்டா மாறுது. அதே மாதிரி ஏன் விஜய்க்கும் கூட்டம் கூடுது அது ஓட்டா மாறும்னு நீங்க ஒத்துக்க மாட்டீங்க
சேவை சேவை சார். மக்கள் திலகம் கண்ணுக்கு தெரிஞ்சு சேவை செஞ்சாரு சார். மக்களுக்கு கூட்டம் கூட்டிட்டா பத்தாது, அவனுக்கு என்ன வேணும், தொண்டனுக்கு என்ன வேணும், ஏழைங்களுக்கு என்ன வேணும்? போர் வந்ததுன்னா
அதெல்லாம் அவர் முதலமைச்சர் ஆன பிறகு தானே சார் செஞ்சாரு.
அதுக்கு முன்னாடியே செஞ்சாரு. திமுக அண்ணாவே எம்ஜிஆர்.
இல்ல அதுக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சாரு? எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன பிறகு சத்துணவு திட்டம் கொண்டு வந்தாரு.
Sir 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 M G R முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் சத்துணவு கொடுத்தாரு, அது கொடுத்தாரு, இது கொடுத்தாருன்னு சொல்லலை நான். அதுக்கெல்லாம் வரல, அதுக்கு முன்னாடியே செஞ்சிட்டாரு.
என்ன செஞ்சாருன்னு கேக்குறேன்.
இன்னைக்கு கலைஞர் சாப்பிட்ற சாப்பாடு எம்ஜிஆர் தான், திமுக காரங்க சாப்பிட்ற சாப்பாடு எம்ஜிஆர் தான். நான் சொல்ல வேண்டியது இல்லை, அவங்களே சொல்லுவாங்க, அவங்களே கேட்டால் சொல்லுவாங்க. ஒரே ஒரு காரணம் சொல்றேன் சார், குறிப்பிட்டு இந்த சர்க்காரியால வந்து
அந்த விஷயம் தெரியும். நான் திமுகக்குள்ள போகல. எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன மக்களுக்கு செய்தார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
சார் மக்களுக்கு செஞ்சாரு, கட்சிக்கு செஞ்சாரு, தன்னை நாடி வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது செஞ்சாரு. அதனால்தான் அவர் கொடை வள்ளல்னு பேரே வச்சாங்க சார். கொடை வள்ளல்னு பேர் எல்லாருக்கும் வந்துருமா? வந்துச்சா? நடிச்சிட்டா வந்துருமா? அவருக்கு இல்லாத பட்டமா சார்? விஜய்க்கு வந்து இன்னும் பக்குவம் வரணும். பக்குவம் வரணும்னா தொண்டனோட நீ பழகணும், மீடியாவை போய் நேரடியாக ப்ரெஸ் மீட் பண்ணு, மக்களை சந்தி, மக்கள் குறைகளை தீர்த்து வை.
சார் முதலமைச்சர் ஆன பிறகு தானே மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க முடியும்.
சார் சார் முதலமைச்சர் ஆகிதான் செய்யும் சார்.
அவர் எல்லா உதவிகளும் செய்யறாரு.
நடிகர்
விஜய் மக்கள் இயக்கம் ஆரம்பிக்கிறாரு.
சார் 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 நம்ம அஜித் சார் இருக்காரு, அவரும் நடிகர் தான். அவரு எந்த கட்சியும் கிடையாது, மன்றமே வேணான்றாரு. உங்களை முதல்ல பார்த்துக்குங்க, என்ன நாங்கள் நல்லா இருக்கிறோம், முதல்ல நீங்க ரசிகர்கள் நீங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுக்கு தெரியாம பல உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கார். நம்ம காதுக்கு வருது, கேள்விப்படுறோம். பத்திரிகையில கூட போட வேணான்றாரு, செய்திகளே வரவானான்றாரு, நான் செஞ்சுட்டுன்னு யாருக்கும் சொல் சொல்லாதீங்கன்றாரு. அந்த மாதிரி நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி செய்யலாமே.
இல்ல, தன்னை எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு vijay அவர் கூட அதிமுக இப்ப யார் கையில இருக்குதோ edappadi பழனிசாமி இணையணும் அப்படின்னு பாக்குறாரு.
ஆமாம் சார், இணைஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். நான் தான் முதல்ல சொன்னேன்னு சார், தனி மரம் தோப்பாகாது.
நான் என்ன சொல்றேன்னா சார், அதாவது தன்னை எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாதிரி நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கூட அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ பொதுச் செயலாளர் இன்னைக்கு இணையணும்னு நினைக்கிறாரு.
இல்லை சார், சார் சார் இல்லை இல்லை
அதை விமர்சிக்கலையே.
அதாவது விஜய எல்லாரும் தான் விமர்சனம் பண்ணாங்க. கரூர் சம்பவத்துக்கு அடுத்து தான் யாரா இருந்தாலும் சரிதான், துரோகியா இருந்தா கூட சரிதான், அவனுக்கு ஒரு நிகழ்வு இந்த மாதிரி வந்ததுன்னா கரூர் சம்பவம் ஃபுல்லா விஜயை வந்து கொலை பண்றதுக்காக போட்டது திட்டம். அது ஏதோ தப்பிச்சுக்கிட்டாரு ஒரு மயிரில். ஆமா உண்மை அதுதான் சார். திமுக வந்து சாதாரணமானது இல்லை. என்ன சார், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆகல, மாம்பழம் ஆபீஸ்ல இருக்காரு. அப்போல்லாம் ஊடகங்கள் கிடையாது. ஜெயிலில் இருக்கிற ரெண்டு ஆயுள் கைதிகளை இட்டுன்னு வந்து எம்ஜிஆர் ஆபீஸ்ல ராத்திரி ரெண்டு மணிக்கு வந்து குதிச்சு அவங்க கத்தியோட கையும் களவுலாம் மாட்டிக்கிட்டாங்கங்க. தலைவர் கூப்பிட்டு டிசியை கூப்பிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒப்படைச்சாரு. இந்த மாதிரி எல்லாம் நடந்தது யாருக்காவது தெரியுமா இது?
இல்ல, தெரிந்தால் தானே. இப்ப தெரியாத விஷயத்தை நம்ம பேச முடியாதுல்ல.
இல்ல சார், அந்த மாதிரி நடந்தது.
இல்ல, அதாவது ஓமப்பொடி பிரசாத் சாருக்கு நினைவுகள்ல இருக்கலாம், ஆனால் அது ஆவணப்படுத்தப்படாத ஒரு விஷயங்களை
ஆவணப்படுத்தப்படுறது இல்லை, இது ஊர்கறிஞ்ச விஷயம், ஊரஞ்ச விஷயம் சார். பேப்பர்ல வந்தது. எம்ஜிஆர் எங்கெங்க சார், எங்க எங்க
சரி, அதுக்காக அதுக்காக ஒரு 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 அறுநூறு காவலர்கள் பாதுகாப்புல ஒரு மாநாடு, ஒரு ஒரு ரோட் வே.
சார் மா விஜய்க்கு பாதுகாப்பு கொடுத்தது சரியில்லை. ஒட்டுமொத்தமா இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டுட்டு அவன் போலீஸ் அனுப்புவானா சார்? திட்டம் போட்டது இவன், போலீஸ் அனுப்புவானா?
என்ன கேக்குறேன்னா சார், vijay எம்ஜிஆர் வாக்குகளை சுவீகரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் அடுத்த எம்ஜிஆர் அப்படின்னு தவெக என்ன பண்றாங்க, அவருக்கு ஒரு பிரகடனம் செய்யறாங்க.
ஒரு விஷயம் சார், vijay வந்து vijay வந்து vijay வந்து தப்பு கணக்கு போடுறாரு.
அப்படிப்பட்ட தவெகவோடு அதிமுக இணை
எம்ஜிஆர் தொண்டை ஒரு தொண்டன் கூட எங்கேயும் போக மாட்டான். என்ன மாதிரி கோடி ரூபாய் கொடுத்தா கூட நான் போக மாட்டேன். நான் எனக்கு நண்பர்கள் யார் யார் தெரியுமா? எனக்கு நகையும் சதையுமா இருந்த இன்னைக்கு முதலமைச்சர் எனக்கு நண்பர், ரஜினிகாந்த் எனக்கு நண்பர், கமலஹாசன் கூட படிச்சவன் நண்பர். நான் போனேன் நான் யார்கிட்டயாவது அதிமுக என்னால உருவாக்கப்பட்டது அதிமுக, அவரை நம்பி நான் வந்தேன், அந்த கட்சியில தான் இருப்பேன், என் குடும்பம் எல்லாருமே. இந்த மாதிரி நிறைய தொண்டர்கள் இருக்காங்க. நான் மட்டும் இல்லை, கோடானு கோடி தொண்டர்கள் வெளியில இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
எம்ஜிஆர் மாதிரி நான் ஆட்சியை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு விஜய்க்கு பின்னாடி அதிமுக தொண்டர்கள் போறதுல என்ன இது இருக்கு? நான் எம்ஜிஆர் எம்ஜிஆரை மாதிரி கொடுப்பேன்னு சொல்றார் இல்லையா?
சார், அவர் வாயால சொல்லலாம் சார். பத்திரிக்காரங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு திட்டங்களை போடுங்க சார். நீங்க உங்க திட்டம் என்ன சார்? முதல்ல விஜயினுடைய திட்டம் என்ன சொல்லுங்க, உங்க ஃபார்முலா சொல்லுங்க சார். மக்கள்கிட்ட நான் வந்தா இது செய்வேன், இது செய்வேன், இது செய்வேன், இது செய்வேன், பெண்களுக்கு இது செய்வேன், மாணவர்களுக்கு இது செய்வேன், அவங்களுக்கு இது செய்வேன், தொழிலாளர்களுக்கு இது செய்வேன், விவசாயிகளுக்கு இது செய்வேன் சொல்ல.
வளர்ச்சியை கொண்டு வருவேங்கிறார்ல, எல்லாம் செஞ்சு.
எங்க ஏ சார், எங்க சார்?
சரி, எதுவுமே சொல்லல, அவரோட அதிமுக கூட்டணிக்கு போகணும்னு நினைக்கிறாங்களே ஏன்?
சார் எல்லாரும் கூட்டணிக்கு எல்லாரும் கேட்பாங்க சார், எல்லாரும் கூட்டணிக்கும் எல்லாரும். இப்போ விஜய்க்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் vijay பக்கம் இருந்திருந்தாருன்னா, ஓப்பனாக சொல்றேன் சார், அந்த கரூரில் இருக்கிற சம்பவம் நடந்திருக்காது. ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு எம்ஜிஆர் மன்றத்துக்காரனும் ஒரு தொண்டனும் ஒரு vijay ரசிகன் கூட பக்கபலமா இருப்பான். பக்கபலமா இருந்தான்னா அவன் ஸ்ட்ராங்கா இருப்பான். ஆயிரம் தடவை சொல்றேன், vijay தனியா இருந்தாருன்னா அவர் எங்க போனாலும் எடுப்படாது சார்.
சரி சார், ஒருவேளை அதிமுக தவெக கூட கூட்டணி போகுது, நாளைக்கு விஜய்க்கு பின்னாடி எல்லா அதிமுக தொண்டர்களும், நீங்க எம்ஜிஆருடைய தொண்டர்கள் வேற, அதிமுகவினுடைய எல்லாத்தையும் அவரு தன்மையப்படுத்திட்டாரு அப்படின்னா அதிமுகங்கிற ஒரு கட்சி இல்லாம போயிருமே.
சார் உண்மையான தொண்டன் எவனும் போக மாட்டான் சார். சில்லறை தேத்திக்கணும், பதவி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பதவிக்காக இல்லை சார் கட்சியில், நான் பத்து தடவை ஜெயிலுக்கு போயிருக்கிறேன். நான் பதவிக்காக இல்லை, போஸ்டர் ஓட்டி இருக்கிறேன், கொடி நட்டு இருக்கிறேன், மீட்டிங் போட்டு இருக்கிறேன், மக்கள் தொகை வச்சு ரெண்டு மீட்டிங் நடத்தி இருக்கிறேன் நான்.
அவர் எப்படி சார் மீட்டிங் நடத்துவாரு? அவர் அவர் இந்த மாதிரியான கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவாரு?
சார் நீங்கள் இப்போ கேட்ட கேள்வி ரொம்ப அருமையான சார். அவர் கூட்டம் ஒன்று நடத்துகிறாருன்னா பல வகையான ஸ்பைஸ் அவர்கிட்ட சொல்லுவாங்க சார். இந்த கூட்டம் இந்த இடத்துல இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும்னு அவர்கிட்ட தகவல் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கட்டமைப்புகள் வச்சுக்கிட்டு வருவார் அவர் பர்சனலாகவே. அவர் வந்து போலீஸே நம்ப மாட்டார், தொண்டனை கையில் வச்சுன்னு இருப்பார். தொண்டன் கூட தான் சார் இருப்பார், தொண்டன் தான் சார் பாதுகாப்பேன், தொண்டன் கூட தான் சார் இருப்பார். சார் அம்ஜிக்கரையில் போய் எம்ஜிஆர் அடிச்சாங்க தெரியுமா சார்? வேஷ்டி தூக்கி கட்டின்னு மைக்கை போய் கையில் பிடிச்சின்னு காயப்பட்டவங்கெல்லாம் என்கிட்ட வராதுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, நேராக போய் அட்மிட் ஆகுங்க அப்படின்னு மைக்கை பிடிச்சின்னு சொன்னார் அம்ஜிக்கரையில். ஆவடியில் கொலை பண்ணுறதுக்கு பார்த்தாங்களா எம்ஜிஆர்? எஸ் எம் துரைராஜையும் அந்த பொதுக்கூட மாநாட்டில் எம்ஜிஆர் வீட்டாண்ட அந்த பாலம் இருக்குது பாருங்க, அந்த பாலம் வந்துக்கிட்டே வரும்போப்போ கண்ட்ரோல்மெண்ட்ல இருக்கவங்க எல்லாம் வந்து தகராறு பண்ண உடனே காரை விட்டு வேஷ்டி கட்டின்னு ஓடினாரு. இதெல்லாம் செய்திகள் வந்தது. எம்ஜிஆர் நேரடியா வந்துல்ல, அவருக்கு வந்தது எதிர்ப்புகளை அவர் சமாளிச்சார். அவரு தானாவே சமாளிச்சார்.
கூட்டம் எவ்வளவு கூட்டம் வந்தாலும் சமாளிச்சிருவாரா?
ஆமா, அவரு சார் ஒரு வார்த்தை வாத்தியாருக்கு இந்த மாதிரி ஆகி போச்சுன்னா இந்த கட்சி ஆரம்பிச்சதே அதனால தானே சார். இந்த கட்சி எம்ஜிஆர் தூக்கிட்டாங்க
இல்ல சார், ஏன்னா பயங்கரமா கூட்டம் வரும் அவருக்கும். ப அப்போ எல்லாரையும் அவர் எப்படி சந்திப்பாரு
சார்? அதுதான் சார் தெரியல. அது அதுதான் சார் தெய்வ செயல் சார். சார் நாங்கள் வந்து அவர் தூங்குனதே நான் நான் பார்க்கல சார். எப்போ படுத்தாருன்னு எனக்கு தெரியாது சார். ரெண்டு மணிக்கு பிலால் ஹோட்டல் இருக்கு தெரியுமா சார், மவுண்ட் ரோட்டில். அங்கே கஜேந்தர் விலாஸ் ஹோட்டல் இருந்தது. அங்கே நான் அண்ணன் முசிறிப்புத்த அருமை அண்ணன் என் எஸ் ramadoss, தாழம்பூ படம் டைரக்டரு ramadoss, தலைவர் படம் நைட் ஷோ பார்க்குற தேட்டருக்கு போய் பார்த்துட்டு அங்கே ஜனங்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்க, அப்போ பெண்கள் பாதுகாப்பாக போகிறாங்களான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்ப்போம். தேட்டரில் போய் உட்காந்து பார்க்க மாட்டோம், ரோட்டில் உட்காந்து காரில் உட்காந்தே பார்ப்போம். எண்ணுவோம், இத்தனை பேர் எண்ணுவோம், பொம்பளைங்க இத்தனை பேர், ஆம்பளைங்க இத்தனை பேர், எண்ணி எண்ணி எண்ணி. நான் தான் சார் சொல்லுவேன், double four three seven three seven Mambalam office phone number. Phone பண்ணா ஹலோன்னு, அண்ணே அண்ணே ஓமப்பொடி பிரசாத் பேசுகிறேன்னு சொல்லு அப்படின்னு. அண்ணன் ஆரம்பி அண்ணன் இந்த இந்த தேட்டருக்கு போனார்ண்ணே, இந்த இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி ஆச்சுண்ணே, இவ்வளோ ஜனம் வந்ததுன்னு சொல்லுவேன். முசிறிப்பு தான் நான் ramadoss அண்ணன் இந்த இந்த தேட்டருக்கு போனேன்னே இந்த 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 மாதிரி ஜனம் ஆச்சுன்னா அந்த தேட்டரில் இந்த மாதிரி ஆச்சுண்ணே அப்படின்னு சொல்லுவோம். சாப்பிட்டீங்களான்னு. அண்ணா ஆரம்பி வந்து இடியாப்பம் பாயா ஆர்டர் கொடுத்துருக்காருண்ணே. சரி சாப்பிட்டு படுங்கன்னு, பத்திரமா போய் படுங்க அப்படின்னு. நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் அவங்கவுங்க வீட்டுக்கு நாங்கள் போவோம். நாங்கள் சொல்கிறத மறுநாள் காலையில் அஞ்சு மணிக்கு அந்த தேட்டர் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணுவார். என்ன நேற்று தேட்டரில் இந்த மாதிரி நடந்ததாமேன்னு. தேட்டர் மேனேஜர் கை கால் ஓதுரும், எப்படிடா எம்ஜிஆருக்கு தெரியும் இந்த இங்கே நடந்தது அப்படின்னு. நாங்கள் வந்து தேட்டருக்குள்ளே போக மாட்டோம், நாங்கள் ரோட்டில் இருந்து பார்ப்போம். எந்த சமாச்சாரமாக இருந்தாலும் தேட்டரில் பெண்களுக்கு நிறைய டிக்கெட்டு கொடுங்க, நைட் ஷோ வர்ற பெண்களுக்கு ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்டுக்கு நிறைய டிக்கெட் கொடுங்க, ரிட்டர்ன் போகக்கூடாது, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். இதுதான் சார் பாதுகாப்பு, பாதுகாப்பாக இருக்குங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த வகையில் வந்து அவர் படங்கள் வந்து அப்படி இன் சார். நேற்று சார் நீங்கள் ஆல்பர்ட் தேட்டரில் எடுத்துக்கோங்க சார், நேற்று நூறாவது நாள் சார், பத்தாம் தேதி கொண்டாடினாங்க சார் நூறாவது நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வந்தது சார் அந்த படம் இதயகனி. நேற்று நூறாவது நாள் கொண்டாடினாங்க சார் ஆல்பர்ட்டில் பத்தாம் தேதி பெரிய விழா வச்சு கொண்டாடினாங்க சார். யார் இந்த இந்த ஏற்பாடு எல்லாம் பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா மலேசியாவில் இருக்காரு சைலேஷ் பாசுன்னு சொல்லிட்டு. அவரு எம்ஜிஆர் மேல பயங்கரமான ஒரு வெறியர், என்ன மாதிரி ஒரு ஒரு பெரிய வெறியர். அவர் பணம் கொடுத்து, அவர் தான தானங்கள் கொடுத்து எல்லாருக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சு யார் சார் செய்வாங்க எம்ஜிஆருக்காக? எம்ஜிஆர் தொண்டன் செய்வான் சார்.
இப்போ எம்ஜிஆர் அவர்கள் எல்லாருக்குமே மனங்கள்ல நிறைஞ்சிருக்காரு.
ஆமாம் சார்.
ஆனா ஆட்சி அதிகாரம்னு வரும்போது இன்னொருத்தர் பணிக்கணும் இல்லையா? அந்த இடத்துல ஏன் vijay இருக்கக்கூடாது?
நீ செய்ய, நீ செய்யாமே நான் எப்படி சார் ஜனங்க ஏற்றுக்குவாங்களா சொல்லுங்க சார். சார்
vijay மக்கள் இயக்கம் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க, டியூஷன் நடத்துறாங்க, மெடிக்கல் கேம்ப் வைக்கிறாங்க, நிறைய செஞ்சுட்டு தானே இருக்காங்க.
சார் அதெல்லாம்
நீங்க எம்ஜிஆர் செஞ்சாருங்கிறீங்க, இந்த பக்கமும் அவரு டியூஷன் சென்டர் வைக்கிறாரு, இரவு நேர பாடசாலை வைக்கிறாரு.
அந்த காலத்தில் திமுக மன்றம்ன்ட்டு இருக்கும், மக்கள் திலகம் எம்ஜிஆர் மன்றம் துணை மன்றமாக அந்த மன்றத்தோட இது மன்றம் இருக்கும். அண்ணா படிப்பகம்ன்ட்டு இருக்கும், எம்ஜிஆர் படிப்பகம்ன்ட்டு இருக்கும். அங்கே டியூஷன் சொல்லி தருவாங்க. எவ்வளோ தெரியுமா சார்? அந்த கட்டடம் சேர்த்து ஒருத்தனுக்கு மூணு ரூபா வாங்குவாங்க சார். டியூஷன் ஃபீஸு மூணு ரூபா சார். அந்த காலத்தில் மூணு ரூபா பெரிய சமாச்சாரம் சார். அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அந்த மன்றம் லீவ் விட்டுருவாங்க சார். நாங்கள்லாம் போய் கேரம் போர்டு ஆடுவோம் சார். கேரம் போர்டு அங்கே கேரம் போர்டு இருக்கும், கேரம் போர்டு ஆடுவோம் சார்.
இப்பவும் அந்த மாதிரி படிப்பகங்கள்லாம் வைக்கிறாங்களே சார். எம் இல்ல இல்ல vijay இரவு நேர ப பாடசாலையெல்லாம் வைக்கிறாரே.
இருக்கு, எங்கே இருக்கு சார்? எங்கே ஒரு போர்டு காட்டுங்களா? ஒரே ஒரு போர்டு காட்டுங்க
vijay தொண்டர்கள், vijay மக்கள் இயக்கம் அதானே சார் செஞ்சிட்டு இருக்கு.
சார்.
நாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து அதான் செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்றாங்களே.
செய் சார், அவங்க சொல்றாங்க சார், போர்டு காட்டுங்க சார், எங்க செஞ்சீங்கன்னா ஒரு போர்டு காட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லா எம்ஜிஆர் மன்ற போர்டு இருக்குது இன்னைக்கும். இன்னைக்கும் நீங்க எந்த தெருவில் போனீங்கன்னா சார் தான், ஸ்லம் ஏரியால போனீங்கன்னா எம்ஜிஆர் மன்ற போர்டு இருக்கும். மக்கள் துறை எம்ஜிஆர் மன்றம், சத்துணவு தந்த சரித்திர நாயக மன்றம், பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் மன்றம், நினைத்ததை முடிப்பன் எம்ஜிஆர் மன்றம், இதே எம்ஜிஆர் மன்றம், இந்த மாதிரி நிறைய பேருங்கள்ல எம்ஜிஆர் மன்றம் இயங்கிட்டு இருக்குது. இப்போ இருக்காங்க சார்.
சரி, இப்ப அதிமுக கூட இணைஞ்சா விஜய்க்கு நல்ல ஒரு ஸ்கோப் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இருநூத்தி முப்பத்தி நாலு அதிமுக பிஜே.
vijay கூட சேர்ந்தாச்சுன்னா விஜய்க்கு எவ்வளவு கிடைக்கும்? அண்ணா திமுக இருநூத்தி முப்பத்தி நாலு அண்ணா திமுக.
அது நான் சொல்ல முடியாது சார், அது நான் சொல்ல முடியாது. பொதுச் செயலாளர் இருக்காரு, அதுக்குன்ட்டு அவங்க பேசுவாங்க. நான் வந்து சாதாரண தொண்டன் தான்.
உங்கள்கிட்ட உண்மையாகவே நிறைய விஷயம், இன்னும் நிறைய கலெக்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நிறைய வைத்திருக்கீங்க. தொடர்ந்து நிறைய பேசலாம் சார். ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.